இன்றைக்கி javvarisi payasam எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து அரை கப்பு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இந்த கப்பு அரை கப்புக்குரிய அளவு. அதை வந்து அடுப்பை நல்லா குறைச்சி வச்சு வறுத்துக்குங்க. வறுபட்டதுக்கப்புறம் இது வந்து ஒரு அரை மடங்கு கூட வந்துடும், அளவு கூட வந்துடும், நல்லா பெருசாகவும் வந்துடும் ஜவ்வரிசி. இப்போ லேஸ் லேசாக வெடித்து வருது. இப்போ பாருங்கள், அளவு கூட வந்துருச்சு. நல்லா பியூர் ஒயிட்டாகவும் மாறிடுச்சு. இது வந்து நைலான் ஜவ்வரிசி. நீங்கள் எந்த ஜவ்வரிசியில் வேணாலும் பண்ணலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு கொதிக்கணும். கொதிக்கிற தண்ணியில் தான் ஜவ்வரிசியை போடணும் வேக வைக்கிறதுக்கு. ஜவ்வரிசி வந்து இந்த மாதிரி கொதி தண்ணியில் போட்டதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் 7 நிமிஷத்துக்குள்ளே வெந்துடும். முதல்ல போட்டோன்னே கிண்டி விடுங்க, கட்டி வந்துடாமல். இப்போ வந்து ஜவ்வரிசி வந்துருச்சு. அதை தண்ணியை வடித்து விட்டுக்கலாம். இதை வந்து இன்னொரு முறை கழுவிக்கிட்டிங்கன்னா பிசுபிசுப்பு இல்லாமல் இருக்கும். இல்லாட்டி நீங்கள் பாயாசம் வச்சதுக்கப்புறம் நல்லா பால்லாம் ஊற்றி பாயாசம் வச்சதுக்கப்புறம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் மறுபடியும் கெட்டியாக இருக்கும். இந்த மாதிரி கழுவுறதுனால நம்ம எப்படி பாயாசம் வச்சோமோ அதே மாதிரியே இருக்கும். இப்போ ரெண்டாவது உடனே தண்ணியை வடித்து விட்டேன். இந்த மாதிரி 2 முறை நீங்கள் கழுவலைன்னா நல்லா ஆறுனதுக்கப்புறம் பாயாசம் வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் மறுபடியும் திக்காக வந்துடும் பாயாசம். இப்போ வந்து ஒரு 2 கப் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். ஒரு 1/4 கப் கேசரி ரவை, சுஜி ரவை எடுத்திருக்கேன். ரவையும் சேர்த்து போட்டால் நல்லாயிருக்கும். தண்ணி வந்து கேசரி ரவையோட கூட வேணும். தண்ணி குறைச்சி வச்சிங்கன்னா ரவை கெட்டியாக போயிடும், அப்படியே லம்ஸ் ஃபார்ம் ஆயிரும். அதனால் தண்ணி வேணுங்கிற அளவு ஊற்றிருங்க. தண்ணி இந்த மாதிரி கொதிச்சதுக்கப்புறம் தான் ரவையை போடணும். மொத்தமாக ஒரே இடத்துல ரவையை கொட்டக்கூடாது, தூவுனாப்பில் போடணும். போட்டு விட்டு கிண்டி விட்டுட்டே இருங்க. 30 செகண்டுக்குள்ளே வெந்துடும். இந்த வெந்துருச்சு. இப்போ வந்து வேக வச்சுருக்க ஜவ்வரிசி பால்லாம் சேர்க்கலாம். 1/2 லிட்ரு பால் இப்போது சேர்க்குறேன். பாலில் வந்து ரவையை வேக வைக்கக்கூடாது, தண்ணியில் தான் வேக வைக்கணும். இப்போ ஜவ்வரிசி சேர்க்கலாம். அது பாலில் போட்டோன்னே கட்டிப்படாமல் கிண்டி விட்டுருங்க.
இப்போ வந்து மில்க் மேட் கால் டின் சேர்க்க போகிறேன். இது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம். இல்லை நீங்கள் மில்க் மேட் சேர்க்கலைன்னா அதுக்கு பதிலாக கொஞ்சம் சீனியை கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். மில்க் மேட் சேர்த்ததுக்கப்புறம் உடனே கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா நேரம் இது அடியில் தான் போய் தங்கும். தூர் பிடிச்சிடாமல் கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. ஒரு கால் டின் அளவு சேர்க்குறேன். கொஞ்சம் க்ரீமியாக இருக்கும் பாயாசத்தோட டேஸ்ட்டு, அதனால சேர்க்குறேன். இது வேணான்னு சொன்னால் நீங்கள் சீனி சேர்த்துக்கலாம். இப்போ பாயாசத்தில் எவ்வளோ இனிப்பு இருக்குன்னு பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் பத்தாததுக்கு சீனி சேருங்க. நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்க்குறேன். இப்போ நல்லா கொதிக்க விட்டுறலாம். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அடுப்பை அமர்த்திடலாம். இப்போ கொதிச்சிருச்சு. இப்போ அரை ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். அதில் ஒரு 10-12 முந்திரி பருப்பு போட்டு வறுத்துக்கிறேன். 30 செகண்ட் நான் 50 செகண்டுக்குள்ளே வறுபட்டுரும். இப்போ இதே நெய்யிலே கொஞ்சம் திராட்சை பழத்தை போட்டு வறுத்துக்கலாம். இப்போ வறுத்த முந்திரியும் திராட்சையும் பாயசத்தில் கொட்டி கிளறலாம். இப்போ javvarisi payasam ரெடி ஆயிடுச்சு. இதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you.